ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு கூட நம்ம பதிமூன்றாவது நாட்களா நம்ம இந்த ஹீலிங் ஸ்கூல் பார்த்துட்டு வரோம். இதுல நிறைய காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பல காரியங்களை நம்ம பார்த்துருக்குறோம். இதெல்லாம் நம்ம யூடியூப் வீடியோஸ்ல நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். சுகம் என்கின்ற வார்த்தையை தேவன் தான் முதல் முதல்ல பயன்படுத்தினார் இந்த பூமியில அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நிச்சயமாய் பாருங்க, ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். என்ன? சுகம் தேவனுடைய சித்தம், தேவனுடைய விருப்பம். தேவன் அதை ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறாரு. பாருங்க, நம்முடைய சரீரம் வந்து சுகமா இருக்கணும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஏன் நம்முடைய சரீரம் சுகமா இருப்பதற்காகவே என்ன தேவன் அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறாரு பாருங்க சரீரத்தை. நம்ம தான் என்ன பண்றோம், சரீரத்தை ஆஹ் ஒரு கேர் பண்ணிக்காம இருக்கும். எத்தனை பேர் விளங்குது? ரொம்ப கேர் பண்ணிக்காம இருக்கும், ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கும். சரீரம் தானே, ஆஃப்டர் தானே, பார்த்துக்கலாம். இல்லை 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 ரொம்ப கேர்ஃபுல் கேர்ஃபுல்லாக பார்த்து காட்ட போறோம் பாருங்க இன்றைக்கு சில காரியங்களை. என்ன, தேவன் இந்த சரீரத்தை எந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்துகிறார்னா நம்ம பார்ப்போம். அவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த நம்ம மனுஷனுடைய சரீரம் அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்டான சரீரம் பாருங்க. அதான் இன்றைக்கு பார்க்க போறோம். தேவன் அது ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி ரொம்ப ஸ்பெஷலா நம்முடைய சரீரத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு பாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? இதெல்லாம் இன்றைக்கு பார்க்க போறோம். தெளிவாய் பார்ப்போம். பரிசுத்தாவியானவர் தாம் அடியேனை மறைத்து வெளிப்படுவார், அதை நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கூட பாருங்க, நம்ம கடந்த நாட்கள்ல நம்ம என்ன பார்த்து கொண்டிருக்கோம்னா, தேவன் வந்து இந்த நம் தெய்வீக சுகத்தை நமக்கு உண்டு என்று அதை முக்கியத்துவ முக்கியத்துவப்படுத்துகிறார் என்று சொல்லி சில காரணங்களை சில காரியங்களை பார்த்தோம். அது ரொம்ப முக்கியமா பார்க்கிறார். என்ன, நம்ம தெய்வீக சுகம் பற்றி தேவன் ரொம்ப அதை விரும்புகிறார். அது நம்ம பெற்றிருக்கிறோம். அதை ஒவ்வொருவரும் விசுவாசித்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தேவன் ரொம்ப விரும்புகிறார் பாருங்க. அதனால அவர் சில காரியங்களை ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறாரு. அதெல்லாம் பார்த்தோம். என்ன, இயேசு கிறிஸ்துவின் சரீரத்துல காயங்கள் ஏற்பட்டது எதுக்கு? நம்ம தெய்வீக சுகம் ஆகிறதுக்காகவே அந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்துறாரு பாருங்க. என்ன, நம்ம தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அது மட்டும் இல்லாம என்ன என்னவா இந்த தெய்வீக சுகம் வந்து அவருடைய சித்தம், அவருடைய விருப்பம் அப்படிலாம் சொல்லி நம்ம பார்க்கிறோம். உம் அது மட்டும் இல்லாம என்ன, எல்லா விதமான வியாதியிலையும் அவர் குணமாக்குறார் பார்த்தோம். பிறந்த வியாதி, பிறந்தது முதல்ல இருந்து வியாதியா இருக்கிறவங்க முதல் கொண்டு மரணத்துக்கு ஏதுவான வியாதி, அப்புறம் சின்ன வியாதி, பெரிய வியாதி, எல்லா வியாதியிலும் தேவன் குணமாக்குறார். அப்ப ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறார். இந்த சுகத்தை தேவன் ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறார். நான் நான் ரொம்ப விசுவாசிக்கிறேன். நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கறத விட அவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் இல்லை, அதான் சத்தியம், அதான் உண்மை பாருங்க. தேவன் ரொம்ப விரும்புறாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்டா பாக்குறாரு. என்ன, நம்முடைய சரீரத்தில் தெய்வீக சுகம் நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன, நம்ம இன்றைக்கு என்ன பார்த்து கொண்டிருக்கிறோம், ஹீலிங் ஸ்கூல்ல நம்ம என்ன பார்க்கிறோம், இந்த சுகமளிக்கும் பள்ளியில சரீர சுகத்தை பற்றி தான் இன்றைக்கு முழுக்க முழுக்க பார்த்து கொண்டிருக்கோம் பாருங்க. நிச்சயமா ஆவிக்குரிய ஆவிக்குரிய ரீதியில சுகம் உண்டு, நமக்கு மன ரீதியில சுகம் உண்டு. அதெல்லாம் கர்த்தருக்கு சித்தமானால் பார்ப்போம். ஆனா இன்றைக்கு நம்ம என்ன, இது இந்த சீரியஸ், இந்த ஹீலிங் ஸ்கூலுடைய அல்டிமேட் கான்செப்ட் என்ன? தெய்வீக சுகம். அதை இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தின் மூலமாக நம்ம பெற்றிருக்கிறோம், அவருடைய தழும்புகளால் பெற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறார் தேவன். பாருங்க, கர்த்தர் ஒரு காரியத்தை இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாருன்னா அதை ரொம்ப பார்க்கணும். பாருங்க, எத்தனை பேருக்கு விளங்குது? ம் ஒரு காரியத்தை அவர் இம்பார்ட்டன்ட் ரொம்ப கொடுக்குறாருன்னா அதை பத்தி ரொம்ப பார்க்கணும். பாருங்க, பைபிள்ல சொல்லப்படுகிறது, அவர் தம்முடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் தமது வார்த்தையை முக்கியப்படுத்துகிறார் என்று சொல்லப்படுது. அப்போ வார்த்தையை முக்கியப்படுத்துறாருன்னா அப்போ பைபிள்ல தேவன் வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறார். அதான் பாருங்க, அதுக்காக தான் என்ன பண்றோம் நம்ம, ம் சொல்றோம், நிச்சயமா கேட்கணும், வசனங்களை கே வசனங்களை கேட்கணும், வசனங்களை தியானிக்கணும், வசனங்களை படிக்கணும். ஏன் தேவன் ரொம்ப அதை முக்கியத்துவப்படுத்துறாரு. அப்போ வார்த்தையை தேவன் முக்கியத்துவப்படுத்துறதுனால நம்ம என்ன பண்றோம், வார்த்தையை கேட்கிறோம், வார்த்தையை தியானிக்கிறோம், வார்த்தையை வார்த்தைகளை சொல்லுறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போலதான் தேவன் சுகத்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காரு பாருங்க. என்ன மாதிரி இம்பார்ட்டன்ட்னா நம்ம பார்க்க போவோம், சில காரியங்களை நம்ம பார்ப்போம். போன வாரம் நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்னா, இந்த தேவன் மனுஷனை இந்த சிருஷ்டித்த விதத்தையே பார்த்தோம். என்ன மாதிரி சிருஷ்டித்திருக்கிறாரு மனுஷனை அப்படின்லாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஜீவ சுவாசம் மனுஷனுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அதனாலதான் பாருங்க இன்றைக்கு வரைக்கும் அந்த ஜீவ சுவாசத்தின் மூலமா தான் என்ன பண்றோம், சிலர் இன்றைக்கு இருக்கிற மனித குலமே என்ன ஆகுது, சுகம் அது ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்துட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, நம்ம கையில லைட்டா கிழிச்சுக்கிட்டா கூட ஒரு ரெண்டு மூணு நாள்ல சுகமாயிடுது. என்னன்னா இன்ன வரைக்கும் அந்த ஜீவ தேவனுடைய ஜீவ சுவாசம் உள்ள ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கு பாருங்க, உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்போ அந்த ஜீவ சுவாசத்தை அவங்க ரொம்ப இன்னும் விசுவாசிக்க விசுவாசிக்க என்ன ஆகும்னா பாருங்க, இந்த ஜீவ சுவாசம் என்பது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்லப்படுகிறது. என்னை மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லப்படுது. அப்ப விஷயம் என்ன, இந்த ஜீவனை இந்த ஜீவ சுவாசத்தை நீங்கள் விசுவாசித்தால் என்ன, இயேசு என்கின்ற இவரை விசுவாசிச்சா இன்னும் பாடியில என்ன ஆகும்னா நோயே இல்லாம வாழலாம். அதான் சொல்ல வரோம். இங்க இல்லையே பிரதர், எவ்வளவு பெரிய இயேசு விசுவாசிக்கிறாங்களே, ஆனா நோயோட தானே இருக்காங்க. பாருங்க, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். பைபிள் என்ன சொல்லுதுன்னா நோய் இல்லாம தான் வாழ்வாங்கன்னு சொல்லப்படுது. அப்புறம் ஏன் பிரதர் அவங்க அப்படி இருக்காங்கன்னா அது தேவனுக்கு தான் தெரியும். ஆனா நான் ஒரு விஷயத்தை நல்லா நம்புறேன் பாருங்க, உலகமே வந்து சொன்னாலும், உலகத்துல இருக்க எல்லாருமே வந்து சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஏன்? தேவன் சொல்லிட்டார், அவ்வளவுதான். வசனம் சொல்லுது. வசனம் என்ன சொல்லுது? அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள், அஹ் வியாதியே வராது என்று சொல்றார். எகிப்துக்கு வரப்பண்ணின ஒரு வியாதியே வரப்பண்ணின்னு சொல்லப்படுது பைபிள்ல. அப்போ யார் என்ன வேணா சொல்லட்டும், தெய்வீக சுகம் உண்டு, விசுவாசியர்களுக்கு நடக்கும், அவ்வளவுதான். இல்ல பிரதர் நான் விசுவாசிச்சேன், அவ்வளவு விசுவாசிச்சேன், நீங்க இன்னும் விசுவாசிங்க, இன்னும் நம்புங்க, விடாப்பிடியா இருங்க, தெய்வீக சுகத்துக்கு நான் சொந்தக்காரன் என்று நீங்க இன்னும் உறுதியா பண்ணணும் பாருங்க. ஓகே, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் என்றால், ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல படிப்போம் நம்ம ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இதை தான் இன்றைக்கு பார்க்க போறோம். நம்முடைய சரீரத்தை பற்றி சில காரியங்களை பார்க்க போறோம். எந்த அளவுக்கு தேவன் ரொம்ப முக்கியத்துவப்படுத்துகிறார் பாருங்க. நம்ம சரீரத்தை நம்ம சரீரத்தை ஸ்பெஷலா கிரியேட் பண்ணியிருக்காரு. அது என்ன காட்டுது? நம்ம தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரர்கள், நம்ம தெய்வீக சுகமாதான் இருக்கணும்னு தேவன் விரும்பிய விரும்புறாரு பாருங்க. அவர் ரொம்ப பிடிக்குது, அது அவர் ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறாரு பாருங்க. நம்ம தெய்வீக சுகமா இருக்கணும், அதை ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறாரு பாருங்க. பார்க்கலாம். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல படிக்கிறேன். கர்த்தர் எப்படி மனுஷனை உண்டாக்குறாருமா படிக்கிறேன், கேளுங்க. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான் என்று சொல்லப்படுது. என்ன? தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி, இந்த மண்ணினாலே உருவாக்கி என்கின்ற அதை தான் இன்றைக்கு பார்க்க போறோம். ஏன் தேவன் வந்து மண்ணால உருவாக்குறாரு மனுஷனுடைய சரீரத்தை? பாருங்க, அதான் பைபிள்ல சொல்லப்படுகிறது. ரெண்டு கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்துல முப்பத்தெட்டாம் வசனத்திலையும் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலையும் எப்படி சொல்றாருன்னா, அதற்கு தேவன் தமது சித்தத்தின்படியே மேனியை கொடுக்கிறார். மேனின்னா என்னது? சரீரத்தை கொடுக்கிறாரா? என்ன, விதைகள் ஒவ்வொன்றிற்கும் அது அதற்கேற்ற மேனியை கொடுக்கிறார். எல்லா மாம்சமும் ஒரே விதமான மாம்சம் அல்ல. என்ன, எல்லா சரீரத்தையும் தேவன் ஒரே மாதிரி சிருஷ்டிக்கல பாருங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு நம்ம நினைக்கிறோம் நம்ம சரீரம் ஒண்ணு, அப்புறம் இந்த விலகு விலங்கு பூச்சி செடி கொடி மரம் அதெல்லாத்துக்கும் தேவன் ஒரே சரீரமா தான் இருக்குது. இன்னும் சில பேர் என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஆஹ் நம்ம சரீரமும் ஆஹ் இந்த குரங்குல இருந்து வந்த ச குரங்கு ச குரங்கு சரீரம்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுது அப்படின்லான்றாங்க. அதெல்லாம் கிடையாது. பைபிள் தெளிவாக சொல்லுது என்ன, டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. எல்லாமே மண்ணுனால தான் உருவாக்கப்பட்டிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் சில மேட்சஸ்லாம் வருது. ஏன்னா மண்ணு அதுவும் மண்ணுனால தான் உருவாக்கப்பட்டிருக்கு, நம்மளும் மண்ணால தான் உருவாக்கப்பட்டிருக்கு பாருங்க. ஆனா மேனி வேற, நம்முடைய சரீரத்தை வேற விதமா கிரியேட் பண்ணியிருக்காரு. அதான் பாக்குறோம். ரொம்ப முக்கியம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு நம்ம சரீரத்தை. அதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. அதான் பைபிள் சொல்லுது பாருங்க. என்ன, முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல எல்லா மாம்சமும் ஒரே விதமான மாம்சம் அல்ல. என்னது, எல்லா சரீரமும் ஒரே விதமான சரீரம் இல்லை. என்ன சரீரத்தை? விலங்குகளுக்கு வேற ஒரு சரீரம் சொல்றாரு பாருங்க. கீழே சொல்றாரு என்ன, மனுஷருடைய மாம்சம் வேறே, மிருகங்களுடைய மாம்சம் வேறே, மச்சங்களுடைய மாம்சம் வேறே, பறவையுடைய மாம்சம் வேறே, வானத்துக்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. வானத்துக்குரிய மேனியுடைய மகிமையும் வேறே, பூமிக்குரிய மேனியுடைய மகிமையும் வேறே. சூரியன் அப்படியே சந்திரன் எல்லாத்துக்கும் சொல்றாரு. அப்ப விஷயம் என்னன்னா, நம்மள வேற மாதிரி ஒரு ஸ்பெஷலா தேவன் கிரியேட் பண்ணியிருக்காரு நம்முடைய சரீரத்தை. ரொம்ப எக்ஸ்ட்ரீமான சரீரம் தெரியுங்களா நமக்கு? இருக்கிறதுலே ரொம்ப பைபிள் சொல்லுது விசித்திர வினோதமாய் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். தெரியுங்களா உங்களுக்கு? பைபிள் சொல்லுது என்ன, நம்மளை வந்து தேவன் நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியினாலே உம்மை துதிப்பேன் என்று சொல்லப்படுகிறது. என்ன பிரமிக்கத்தக்க விதமாய் நம்மளை படைச்சிருக்காரு தேவன். நம்முடைய சரீரத்தை பாருங்க, சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் காட்டுறேன் பாருங்க, ஒரு சின்ன ஒரு பார்க்கலாம் பாருங்க. அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே நம்ம ஜீவித்து நம்ம முடிப்போம். சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் தான். ஏன் இந்த அளவுக்கு தேவன் முக்கியத்துவப்படுத்துறாரு பாருங்க. சரீரத்தை வேறுபடுத்தி காட்டுறாரு. என்ன, ஐயோ இல்ல இல்ல, மனுஷனுடைய சரீரம் வேற, அது சுக, அந்த சரீரம் சுகத்திற்காக உண்டாக்கப்பட்ட சரீரம் அது. எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களுடைய சரீரம் என்னுடைய சரீரம், உங்க கை காலெல்லாம் பார்த்து சொல்லலாம், இந்த சரீரம் தேவன் சுகத்துக்காக உண்டாக்கப்பட்டிருக்கு. இந்த சரீரம் சுகம்தான் இந்த சரீரம். அதுதான் அதுதான் தேவன் விரும்புறாரு பாருங்க. அதனாலதான் தேவன் அப்படி படைக்கிறார் பாருங்க. உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, நமக்கு ஒரு ரெண்டு உதாரணங்களை காட்டுறேன். ஏதாச்சும் கையில கோடு கீடு ஏதாச்சும் போட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அது ஹீல் ஆகும் பாருங்க. நம்ம சரீரம் அப்படிதானங்க, ஆட்டோமேட்டிக்கா ஹீல் ஆகும். அது ஆட்டோமேட்டிக்கா ஹீல் ஆகும். அதே போல நம்மளுடைய சரீரத்துல குறிப்பா நம்ம கைகள்ல நல்ல ஒரு பாக்டீரியாஸ்லாம் இருக்கு பாருங்க. என்னவா சொல்றாங்க, நம்ம மாவுலாம் நம்ம வீட்டுல பார்த்துருப்போம். அந்த மாவெல்லாம் ரெடி பண்ணும்போது என்ன பண்ணுவோம், அரிசி மாவை ஆட்டிட்டு என்ன பண்ணுவோம், கையில தான் கலக்கும். ஏன்னா கரண்டில கலக்குனா அந்த மாவு வந்து மாவு வந்து உப்பாது. ஏன்? ஏன்னா அந்த கரண்டில அந்த அளவுக்கு அந்த பைக் இந்த பாக்டீரியாவோட அந்த இது இல்லை. அப்போ கையில பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா கையில பாக்டீரியாஸ்லாம் இருக்கு பாருங்க, நல்ல பாக்டீரியாலாம் இருக்கு பாருங்க. அது பட்டு என்ன ஆகுது, மா மாவை வந்து புளிக்க வைக்குது. இதுவே நீங்க வந்து ஒரு பூனையோடைய கையை எடுத்து இல்லைன்னா ஒரு ஒரு மாடு ஆடுடைய கையை வச்சு அந்த கலக்குனீங்கன்னா அந்த பொருள் கெட்டு போயிடும். எத்தனை பேருக்கு விளங்குது? ஆனா நம்ம கையை வச்சு பண்ணும்போது அந்த பொருள் பாருங்க என்ன ஆகுது, டிஃப்ரெண்டா மாறுது. அது சாப்பிடக்கூடிய ரீதியில மாறுது பாருங்க. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? எத்தனை பேருக்கு விளங்குது? நம்முடைய சரீரம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பண்ணி டிஃப்ரெண்டா தேவன் யூனிக்கா படைச்சிருக்காருங்க. சும்மா கிடையாது, ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறாங்க பாருங்க. நம்ம சொல்லுவாங்களே, அவங்க தொட்டதெல்லாம் விளங்கும், தொட்டதெல்லாம் புழங்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, தொட்டதெல்லாம் மாறும். நம்முடைய சரீரம் தேவன் அப்படிதான் வச்சிருக்காரு பாருங்க. என்ன நம்முடைய சரீரத்தை தேவன் அப்பேற்பட்ட என்ன அப்பேற்பட்ட அந்த காரியங்களை வைத்திருக்கிறார் தேவன். ஓ வேற, நம்முடைய சரீரம் வேற டோட்டலா. சில பேர் சொல்லுவாங்க, இல்ல எல்லா சரீரமும் ஒண்ணுதான். இல்ல இல்ல, பைபிள்ல தெளிவா சொல்லுது, நம்மை மனிதனை தேவன் சிருஷ்டித்த விதமே வேற. நமக்கு கொடுத்த சரீரம் தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரருடைய சரீரம். நம்ம எத்தனை பேர் நம்புறீங்க? அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமான என்று சொல்லப்படுகிறது. என்ன அப்போ ஒரு காரியத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன, அவருடைய தழும்புகளால் நம்ம குணமாயிருக்கோம். அப்போ நீங்க இன்றைக்கு வாயை திறந்து சொல்லலாம், என்ன இந்த சரீரம் ரொம்ப ஸ்பெஷலான சரீரம். என்ன மற்ற சரீரம் மற்ற விலங்குகளுக்கு கொடுக்க கொடுக்கப்பட்ட சரீரம் நமக்கு கொடுக்கல, ஏஞ்சலுக்கு கொடுக்கப்பட்ட சரீரம் கூட நம்மளுக்கு கொடுக்கலன்னு பைபிள் சொல்லுது பாருங்க. என்ன வானத்துக்குரிய மேனிகளும் உண்டு. என்ன அவங்களுக்கு கூட வேற மாதிரி ஒரு சரீரம், அவங்களுக்கு இருந்த சரீரம் கூட நான் என்னவா நமக்கு இருந்த சரீரம் கூட அவங்களுக்கு இல்லையாமா பாருங்க. எத்தனை பேருக்கு விளங்குது?
பாருங்க, நம்ம எவ்வளவு ஸ்பெஷல்னா, தேவனே மனிதன் மனிதனுடைய சரீரத்தை எடுத்துட்டு தான் வராரு பாருங்க. ரொம்ப முக்கியம். உலகத்தை படைத்த கடவுளுங்க, அவர் மனுஷனுடைய சரீரத்தை எடுத்துட்டு தான் அந்த பூமிக்கு வர்றாரு பாருங்க. ஏஞ்சலுடைய சரீரத்தை எடுத்துட்டு வரல. அப்போ என்ன, ரொம்ப ஸ்பெஷலான சரீரம் தேவன் உண்டாக்கியிருக்காரு நம்மள. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பெஷலா உண்டாக்கியிருக்காரு நம்முடைய சரீரத்தை. எத்தனை பேருக்கு விளங்குது பாருங்க. தேவனுடைய அனாதி திட்டம் இது. நம்ம தேவன் பண்ணிருக்கலாம்ல, என்ன ஏஞ்சலுடைய ஏஞ்சல் மாதிரியே தேவன் என்ன பண்ணிருக்கலாம், ஏஞ்சலுடைய சரீரத்தை எடுத்துட்டு வந்திருக்கலாம். வரலையே. ஏன் மனுஷனுடைய சரீரத்தை எடுத்துட்டு வர்றாரு? ஏன்? ரெண்டு காரியங்கள், பல காரணங்கள் இருக்கு பாருங்க. ஆனா இது ஒரு காரணம். என்ன, நம்முடைய சரீரம் ரொம்ப விசேஷமான சரீரம் பாருங்க. தேவன் அதை ரொம்ப விசேஷமா ஆக்கியிருக்காரு, படைச்சிருக்காரு. ஆனா பாவத்தின் விளைவுனால என்ன ஆகுது, அந்த சரீரம் மண்ணா இருக்கிற சரீரம் மண்ணுக்கே போகுது. அதான் பிரச்சனை. ஏன்னா பாவத்தின் விளைவு. அது வரைக்கும் தேவன் என்ன பண்ணாரு, இந்த சரீரத்தை சரீரத்தை பார்த்து சொல்றாரு, என்ன, ஆண்டு கொள்ளுங்கள், என்ன ஒன்னா பண்ணு அப்படின்றாரு. என்ன, நீ என்ஜாய் பண்ணு அப்படின்றாரு. ஆனா என்ன, மனுஷனுடைய பாவத்தின் விளைவு என்ன, தேவன் உருவாக்கின இந்த சரீரமும் என்ன ஆகுது, கெட்டுருச்சு. அதான் பிரச்சனை, கெட்டு போயிடுச்சு. அதனாலதான் பாருங்க எக்ஸ்பைரி டேட் வந்துருது சரீரத்துக்கு. உண்மைதானங்க? நம்ம சரீரத்துக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்கா இல்லையாங்க? இருக்குது. ஆனா பாருங்க, அந்த எக்ஸ்பைரி டேட்டு எப்படி இருக்கணும்னா நல்லா புரிஞ்சுக்கணும். வியாதினால வரக்கூடாது அந்த எக்ஸ்பைரி டேட். என்ன, நம்ம விருப்பப்பட்டு போவோம். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? நம்ம சொல்லணும், தேவரி இந்த சரீரத்தை விட்டு நான் கூட வரப்போறேன், நான் பண்ண வேண்டிய ஒர்க்கை எல்லாத்தையும் பக்காவா பண்ணிட்டேன் அப்படின்னு பாருங்க. அப்போ விஷயம் புரியுதா? இன்றைக்கு எத்தனை பேருக்கு விளங்குது? நம்முடைய சரீரம் ரொம்ப ஸ்பெஷலான சரீரம், மற்ற சரீரம் மாதிரிலாம் கிடையாது. தேவன் நம்முடைய சரீரத்தை ரொம்ப விசேஷமா வண்ணமாய் கிரியேட் பண்ணியிருக்காரு பாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? ம் அப்போ தேவன் நமக்கு இந்த கொடுத்த இந்த சரீரம் ரொம்ப விசேஷமான சரீரம். அதனாலதான் தேவனே சொல்றாரு என்ன, நம்ம கிறிஸ்து இயேசுடைய அச்சு அடையாளங்களை இந்த சரீரத்துல தரித்து இருக்கிறோம் பைபிள் சொல்லுது, தெரியுங்களா? அது மட்டும் இல்லாம பைபிள் இப்படியே சொல்லுது என்ன, இந்த சரீரம் தேவன் தங்கும் ஆலயம் என்று சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க, நீங்க யோசிக்கலாம். ஏஞ்சல் கூட அப்படி இல்லைங்க, தெரியுங்களா உங்களுக்கு? தேவதூதர்களுடைய சரீரத்துல தேவன் தங்கல, அது தெரியுங்களா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? நம்முடைய சரீரத்துல தேவனே தங்குறாரு. அப்ப எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பெஷலான சரீரம் பாருங்க நமக்கு கொடுக்கப்பட்ட சரீரம். அப்போ ஏன் இதை இவ்வளவு சொல்றேன்னா, தேவன் நம்முடைய சரீரத்தை அந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்துறாரு என்றால் என்ன, நமக்கு நோயோட இருக்கணும்னா நோய் இருக்கணும், அதெல்லாம் நோயோட இருக்கணும் அப்படியா? இல்லைங்க, நாம நோயே இல்லாமல் தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரர்களா இருக்கணும். அதற்காக இந்த அளவுக்கு அழகான சரீரம், எவ்வளவு அனந்த ஞானம் கொண்டு நம்முடைய சரீரத்தை தேவன் உண்டாக்கியிருக்காரு பாருங்க. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? நம்முடைய சரீரம் தேவனால் படைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு ஒரு பொக்கிஷமாய் பார்க்கப்படுகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கு நாம் தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரர்கள். அப்போ எந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்தி நம்முடைய சரீரத்தை தேவன் கிரியேட் பண்ணியிருக்காரு பாருங்க. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? உம் அப்போ இன்றைக்கு நீங்க சொல்லலாம் என்ன, உங்க சரீரத்துல ஏதாச்சும் வியாதி இருக்குன்னா நீங்க சொல்லலாம், ஏய் இயேசு நாமத்துல வெளியே போ, உனக்கு அதிகாரம் கிடையாது. இந்த சரீரம் ரொம்ப ஸ்பெஷலான சரீரம். என்ன ஜீவ சுவாசம் ஓடுகுது இந்த சரீரத்துல, இயேசுடைய தழும்பு இந்த சரீரத்துல இருக்குது, இயேசுடைய ரத்தம் இந்த சரீரத்துல பூசப்பட்டிருக்கு. ரொம்ப விசேஷமான சரீரம். என் தேவனே, என்ன என்னுடைய கடவுளே சரீரம், இந்த இந்த சரீரத்தை எடுத்துதான் வந்தாரு பூமிக்கு. இந்த மனித சரீரத்தை எடுத்து தான் பூமிக்கு வராரு. அவர் மனிதனா இந்த பூமிக்கு வராரு. யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்முடைய சரீரத்தை தேவன் விசேஷமாய் பார்க்கிறாரு. ஆனா மனுஷனுடைய விளைவு பாருங்க, மனுஷன் செய்த அந்த ஒரு பாவம், அந்த பாவத்தின் விளைவுனால என்ன ஆகுது? இந்த சரீரம் கெட்டு போயிடுது. அந்த சரீரத்தை மீட்க முடியாத தேவன் என்ன பண்றாரு? தேவன் நம்முடைய நம்முடைய மனிதனுடைய சரீரத்தை அவர் எடுத்துக்கொண்டு பூமிக்கு வந்து நமக்காக மரிக்கிறார். அந்த சரீரத்துல நமக்காக காயங்கள் படுறார். நம் ஏன் அந்த சரீரத்துல காயப்பட்டார்னா நம்முடைய காயங்கள் நீக்கும்படியாக அவர் காயப்பட்டார். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அப்போ இன்றைக்கு நீங்க தாராளமா சொல்லலாம், என்ன என்னுடைய சரீரம் ரொம்ப விசேஷமான சரீரம், என்னுடைய பாடி ரொம்ப விசேஷமான பாடி. அப்ப பாடி கை கால்லாம் பார்த்து என்ன பண்ணுங்க, சொல்லுங்க, ஐயோ என்ன எவ்வளவு விசேஷமா இருக்குது என் கை கால். ஏன் சில பேர் சொல்லலாம், என்ன பிரதர் இல்லையே கருப்பாக்குறேன். இல்லைங்க, பைபிள் சொல்லுது ரொம்ப விசேஷமா இருக்கீங்க, தெரியுங்களா உங்களுக்கு? கருப்பு சரீரம்லாம் வந்து டோன் தாங்க, கலர் மாறும், தெரியுங்களா உங்களுக்கு? ம் நம்முடைய சரீரத்தை எந்த அளவுக்கு, சரீரத்தை போய் சொல்லக்கூடாது, பாழா போன கை, பாழா போன காலு, என்ன வலிக்குது வலிக்குது, இல்லை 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 சொல்லுங்க, பாழா போன தலை எப்படி வலிக்குது பாரு. ஆஹ் இல்லை இல்லை சொல்லாதீங்க தயவு செஞ்சு. எவ்வளோ பெரிய எவ்வளோ வலிக்குது பாரு இந்த பாழா. ஆஹ் இல்லை இல்லை ரொம்ப நல்ல சரீரம் இது, தேவன் கொடுத்த சரீரம். எதனா ரொம்ப ரொம்ப பார்த்து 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 நம்ம சரீரத்தை தேவன் மண்ணால உருவாக்குறாங்க, பார்த்து பார்த்து பண்ணியிருக்காருங்க நம்ம சரீரத்தை. அந்த சரீரத்தை ஏற்கனவே தேவன் மீட்டு விட்டார். ஆதாம் இழந்ததை தேவன் ஏற்கனவே மீட்டு விட்டார் இயேசு கிறிஸ்து மூலமா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். கர்த்தர் தாமே உங்களை யாவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம்